மெய்யன்பர்களே, திருமூலரின் திருமந்திரம் 26. அறிவுக்கறிவானவன் அறிவில் உறைபவன் பந்தி எண்ணத்தக்க தாமரை வாழ் முகத்து அந்தமில் ஈசன் அருள் நமக்கே என்று நந்தியை நாளும் வணங்கப்படும் அவர் புந்தியின் உள்ளே புகுந்து நின்றானே. இரவும் பகலும் சந்திக்கும் மாலை பொழுதில் மேற்கு வானம் மறையச் சிகப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட சிவந்த நிறமுடைய செந்தாமரை மலர் போலும் சிவந்த அழகிய ஒளி பொருந்திய திருமுகம் உடைய எல்லையும் முடிவும் இல்லாத ஈசன் அருள் நமக்கே என்று நந்தியம்பெருமானை நாளும் வணங்கி துதிப்பவர்கள் அறிவில் கலந்து அருள் புரிகிறார் இறைவன். He is deeply ingrained inside. He who is as effulgent and brilliant as the setting sun. He who has the glowing face and who is endless. நின்றானை தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரிபாரகம் முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே உடந்திருந்தான் அடி புண்ணியம் ஆமே. ஆர் உயிரை தொடர்ந்து நின்று காத்தருள் புரிபவன் பரம்பொருள். அவனை பணிந்து வணங்குங்கள். வணங்கித் துதித்து வழிபட்டால் விரிந்து அகன்ற இவ்வுலகம் மற்றும் உள்ள அண்டங்கள் எல்லாமும் கடந்து நின்ற அக்கடவுள் உங்கள் உள்ளமாகிய கமல மலர் மீது வந்து அமர்வான். இப்படி அமருபவன் திருவடி தொழுதால் பெரும் புண்ணியம் ஆகும். Pay obeisance to the one who is always with the beings. Pay obeisance to the one who is omniscient and found widespread in this huge world. Pay obeisance to the one who willingly seats himself deep within ourselves. Pay obeisance to the lotus feet which uplifts us. வணங்கியவர் வழித்துணை ஆவான். இணங்கி நின்றான் எங்குமாகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின்முன் ஆகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதிநாதன் வணங்கி நின்றார்க்கே வழித்துணையாமே.
இறைவன் எல்லாவற்றோடும் இணைந்து பொருந்தி இருப்பவன், எங்கும் நீக்கமற நிறைந்து இருப்பவன். அவன் அருளை உணராதவர்களுக்கு மாறுபட்டவனாக உணர முடியாதவனாக கூட இருப்பான். உலகத் தோற்றத்துக்குப் பின்னும் முன்னும் கூட தான் அழியாமல் தனித்தலைமை பதியாக திகழ்வான். மறைந்தும் இருக்கும் அவனே தேவர் தலைவன். அவனை வணங்கித் துதிப்பவர்க்கு அவன் வழித்துணையாக என்றும் இருப்பான். Silent guardian. He is found merged with all objects live and innate. He is found close and beyond time. He is found pining for the beings, the eternal leader. He is the silent guardian for the noble souls.
குணமுடையார் உள்ளம் கோயிலாகும். காண நில்லாய் அடியேற்கு உறவு ஆருளர், நாண நில்லேன் உன்னை நான் தழுவிக் கொள, கோண நில்லாத குணத்து அடியார் மனத்து ஆணியின் ஆகி அமர்ந்து இருந்தானே. ஆண்டவனே, நான் உன்னை காண கருணை செய்திருக்கின்றாயே, உன்னை விட்டால் எனக்கு உதவக்கூடியவர் யார் இருக்கின்றார்கள்? உன்னோடு இரண்டறக் கலக்க நான் தயங்கி நிற்க மாட்டேன். குறைபாடு இல்லாத நற்குணம் உடைய நல் அடியார் உள்ளத்துள் ஆணி அடித்தால் போல ஆழப் பதிந்து அங்கு வீற்றிருப்பவன் நீதானே பெருமானே. எனவே எனக்கும் நீ அருள் செய்வாய். A pure mind becomes a temple. O Shiva, you stand where I have none to be by my side. You stay in the pure minds of noble souls, like the nail hit hard and deep, driven home in its target. Thus be in my deep self, as I do not have any reservation in singing your praise.
வருந்தி அழைத்தால் வருவான். வான் நின்றழைக்கும் மழைபோல் இறைவனும் தான் நின்றழைக்குங்கொல் என்று தயங்குவார். ஆன் நின்றழைக்கும் அதுபோல் என் நந்தியை நான் நின்றழைப்பது ஞானங்கருதியே. வறண்ட நிலத்துக்கு வான்மழை அவசியம். அதை வா என்றழைத்தால் வராது.
மழை பொழிய மேகம் கருக்க வேண்டும். இறை அருளும் அப்படித்தான். ஆண்டவன் தானே வலிய வந்து அருள் புரிவான் என்று நம்பியிருப்பவர் அவன் அருளைப் பெற முயலுவதில் தயக்கங்காட்டுவர். ஆண்டவன் தானே வலிய வந்தும் அருள் செய்வான். எப்போது? யார் யாருக்கெல்லாம்? பசிக்கு பால் வேண்டி கன்று தாய் பசுவை அம்மா என்று அழைக்குமே, அதுபோல பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் ஆண்டவன் அருளைப் பெற அவனை நாடினால் அவனும் அப்படிப்பட்டவர்களுக்கு வலிய வந்து உதவுவான். நானும் எம் இறைவனை இந்த பரிபக்குவ ஞானம் பெறவே வா வந்து அருள் செய் என்று வருந்தி அழைக்கின்றேன். As the rain pours only when the clouds gather, so does the Divine pour His grace to the noble soul's call of yearning. As the calf yearns for its mother's milk, so do I yearn for my God's grace.